டே 1ல் நடக்கிற கடைசி அண்ட் இன்னைய டேவில் நடக்கிற இரண்டாவது second round match Sathyamangalam versus VADASERIPATTY. இந்த மேட்ச் 8 ஓவர் சொல்லியிருக்காங்க.
அகல பந்து
ஸ்ட்ரைக்கில் பழனி, நான் ஸ்ட்ரைக்கில் பார்த்தி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண கவி. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் உடச்சு போட்ட பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டரே இல்லை.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே என்னவாகும்?
6 போயிருக்கு. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு 6 கொண்டு வந்திருக்காரு பழனி.
லைன் நம்பர் 6.
ஒரு பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை சேபானா டிஃபென்ஸ் போயிருக்காரு.
சிறப்பானது ஒரு பந்து வீச்சு.
நல்லா comeback from bowler, dot ball. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை சுற்றிக்கிட்டு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
ரிவர்ஸ் முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கு
இதுவும் 6 இருக்குமான்னு பார்த்தா எஸ், கிளியர் பண்ணியிருக்கு.
6.
பேக் டு பேக் 2 6. ஃபோர்த் ஒன் உடச்சு போட்ட பாலை இந்த முறை குயிக்கராக பேட்ஸ்மேனுக்கே வந்துச்சுன்னு சொல்லலாம். அங்கே ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க. 2 ரன்னுக்கான ட்ரை கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் எடுக்கிறதுக்கு முன்னாடியே 2 ரன் ஓட்டாங்க.
சிறு தடுமாற்றம்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டருக்கு பக்கத்தில் குயிக்கராக போயிடுச்சு, ஸ்டாப் பண்ண முடியல.
சிறப்பாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து அங்கு அங்கே கிடக்குமா?
அங்கே பவுண்ட்ரியான்னு பார்த்தா எஸ், பவுண்ட்ரி போயிடுச்சு.
4.
2 6 ஒரு பவுண்ட்ரி ஒரு 2ன்னு கிட்டத்தட்ட 18 ரன்ட்ட கொண்டு போயிட்டாரு பழனி. லாஸ்ட் ஒன் மோர்னு நினைக்கிறேன். இந்த முறை அடிச்சிருக்காரு. இதுவும் 6 பவுண்ட்ரியான்னு பார்த்தா 1 பவுன்ஸில் பவுண்ட்ரியை போயிருக்கு. ஸோ முதல் ஓவருக்கு 23 ரன்னு நினைக்கிறேன்.
தான் சந்தித்த அனைத்து பந்துகளையும்
ரெண்டாவது ஓவர் போட கென்னடி ஸ்ட்ரைக்கில் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்த பார்த்தி மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் பால் உடம்புல தான் பட்டிருக்கு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு கென்னடி. செகண்ட் ஒன் முறை ஒட்டச்சு போட்ட பாலை கண்ட்ரோல்டாக ஆனார். அங்கே ஃபீல்டரே இல்லை. அந்த மரம் ஸ்டாப் பண்ணலான்னா பவுண்ட்ரி போகும்னு சொல்லும்போது கரெக்டாக அந்த மரம் தேக்கிடுச்சு. 2 ரன் ஓட்டாங்க. மூணாவது ரன்னுக்கான ட்ரையன்னு பார்த்தா 3 ரன் ஓட்டாங்க.
சிறப்பானது ஒரு ரன்னிங்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கில் பழனி சுற்றிக்கிட்டு திரும்பினார். மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். Dot ball. Next one இந்த முறை பேட்டில் பட்டு உடம்புல பட்டிருக்கு. குயிக்கராக ஒரு ரன்னுக்கான ட்ரை. அங்கே கவி பாலை எடுக்கல. குயிக்கராக ஓட்டாங்க ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. இது மரத்தில் தேக்காது, பவுண்டரி போயிடுச்சு.
லெஃப்ட் விக்கெட் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 4.
இதுக்கு முன்னாடி இதே மாதிரி நல்லா அடிச்சாரு, ஆனால் மரத்தில் தேக்கஞ்சு. இந்த மாதிரி பவுண்டரி போயிடுச்சு. ஓவருக்கு 31 ரன் அடிச்சிருக்காங்க. மூணாவது ஒரு பட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட கவி எக்ஸ்ட்ரா கவரில் கமிட்டி பக்கம் ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு.
பாயிண்டில் அடிக்கப்பட்ட பந்து 4.
இந்த ஓவர்லையும் ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு பழனி.
தான் சிறந்த பந்துகையாளர் என்பதை
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுற்றி திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணார்.
கோல் கீப்பர் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கு
அந்த மரத்துக்குள்ளே போனாலும் பவுண்டரி போயிடுச்சு. போன பால் நோ பால் ப்ளஸ் பைஸில் ஒரு ரன், அதுக்கப்புறம் ஓவர் ஹெட் நோ பால், மொத்தமாக 3 ரன் போயிருக்கு எக்ஸ்ட்ராவில். இந்த பால் ஃப்ரீ ஹிட் பால். இந்த முறை அப் டு ஏக்கரா வந்தார். அங்கே சதாம் கையில் தான் போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் அப் டு ஏக்கர் சரியான பேஸாக போட்டிருக்காரு. பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கவி. ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு லெக் சைடு சரியான ஃபேவர் அடிக்குது. கண்டிப்பாக காற்றுக்கே இழுத்துட்டு போயிடும். 1 பவுன்ஸில் பவுண்ட்ரி.
Next one full டாஸான பால் அடிச்சிருக்காரு. இது பவுண்டரியான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க. ரெண்டு ஃபீல்டருக்கு நடுவில் ஓட்டி அதில் ஓட்டாங்க. இங்கே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கு. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். 3 ஓவருக்கு 47 அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் பட அசார் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா ஆப்போசிட் விண்ட், அதன் காரணமாக பால் ட்ராவல் ஆகாது. அங்கே ஜாக் வந்து சரியான கேட்ச், எக்ஸலண்டான கேட்சை பிடிச்சிருக்காரு. What an effort, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
சிறப்பானதொரு
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா மணி. போன பால் ஒரு டாட் பால். இந்த முறை பால் வந்த பக்கமே ஆடணும்னு சொல்லலாம். அங்கே கவர்ஸ் சாரி பாயிண்டில் நல்லா ஸ்டாப்பு ஜாக். அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான கேட்சை பிடிச்ச ஃபீல்டர் ஒரு நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை சுற்றிக்கிட்டு திரும்பி சரியான பாஸ்ட் ஆனார். மரத்தில் குத்தி ஸ்டாப் ஆகி அப்படியே நின்றுச்சு பாலு. உண்மையாக கஷ்டமாக பேட்ஸ்மேனுக்கு டிசப்பாயின்மெண்ட் ஆகும். ஏன்னா நல்லா ட்ரை பண்ணி நல்லா பேட்டில் பட்டு அது பவுண்ட்ரி போகலைன்னா ஒரு மாதிரி ஆயிரும். ஹாலக் பாலோட நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை ஸ்டாம்ப்லேயே போட்டிருக்காரு அசார். 2 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. ஸோ மோஸ்ட் ஆஃப்லி மேட்ச் எல்லா மேட்ச்லையுமே பவர் பிளேக்கு அப்புறம் வந்து அசார் நல்லா போட்டு கொடுக்குறாரு. 4 ஓவருக்கு 50 ரன் அடிச்சிருக்காங்க. 3 பவுலர் 2 ஓவர் போடலாங்களா நம்மள. கென்னடி போடுறாரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாருன்னு பார்த்தா கவி நல்லா டேக் நல்லா கேட்சை பிடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணுறாரு கெனடி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக வைரம். இந்த முறை அந்த இடத்துல தட்டி விட்டு ஓட்டாங்க. குயிக்கராக ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கில் ரகு. குயிக்கராக வந்துச்சு பாலு. சேஃபாக சரியான பேஸு குத்துன இடத்துலேருந்து. போன பால் நோ பால் ப்ளஸ் ஸ்பைஸில் ஒரு ரன் ஓடிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஸ்டம்பில் பட்டிருக்கு. நோ பால், அதன் காரணமாக விக்கெட் கன்சிடர் ஆகாது. பேக் டு பேக் போன பாலுமே விக்கெட்டில் தான் இருந்துச்சு. பட் நோ பால் காரணனால விக்கெட் இல்லை. 2 லைஃப் கிடைக்குது 2 பேட்ஸ்மேனுக்குமே. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. பவுண்டரிக்கான சான்ஸாக அங்கே ஃபீல்டர் விரட்டி போயிருக்காரு சங்கர். பட் பவுண்டரி போயிடுச்சு. விரட்டி போய் பாலுக்கு போயிட்டு மிஸ் பண்ணிட்டாங்க பவுண்டரி. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை லேட் கட்டு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் தவறு பண்ணியிருக்காங்க. பின்னாடி 2 ரன் ஓட முடியுதான்னு பார்க்கலாம். அந்த கட்டையில் அடித்து திருப்பி ஃபீல்டர் கைக்கே வந்துருச்சு. ஸோ அதன் காரணமாக ஒரு ரனோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. ஒரு ரன். 5 ஓவர் 51, 5 ஓவருக்கு 59 ரன் அடிச்சிருக்காங்க. ஆறாவது ஓவர் பட அசார் ஃபர்ஸ்ட் பால் ஒரு டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஒன் இந்த முறை அப்படி ஏக்கரா வந்திருக்காரு. அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு. லாங் ஆன் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். ஒரு ரன். தேர்ட் ஒன் இந்த முறை சூப்பராக அடிச்சிருக்காரு. அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் ஆறா லைன் நம்பர் செக் பண்ணி சொல்லுவாங்க. பவுண்ட்ரியா ஆறான்னு பார்த்தா 6 கொடுத்துருக்காங்க. எக்ஸலண்டான ஒரு 6-ஐ பதிவு பண்ணியிருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் ஆப்போசிட் வின்லையும் ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு ரகு.
Next one. இந்த மாதிரி பிகை இந்த ஸ்டம்ப் கண்டிப்பாக தெளிவாக கனெக்ட் பண்ணார். ஆனால் பவுண்ட்ரி போகாதுன்னு நினைக்கிறேன். இந்த மரம் ஸ்டாப் ஆயிடுச்சு, இல்லைனா இது கண்டிப்பாக பவுண்ட்ரியாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன். இந்த மாதிரி ஸ்டம்பு க்ளோஸாக வந்துச்சு, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ஆசாத். நெக்ஸ்ட் ஒன். இந்த மாதிரி பிகை இந்த ஸ்டம்புக்கு போனார். பேக் டு பேக் 2 டாட் பால். அந்த எண்டில் விக்கெட்டுக்கான ட்ரையான்னு பார்த்தா போயிட்டார் ரகு திரும்பி. 6 ஓவருக்கு 67 அடிச்சிருக்காங்க. 7வது ஓவர் போட ஜாகிர். ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பி இதுவோ ஆறான்னு பார்த்தா எஸ் கிளியர் பண்ணிருக்கு. ரகு பேட்ல இருந்து வர்ற இரண்டாவது 6. ஒன்று கவர்ஸில் ஒரு 6, சுவிட்சுக்கு திரும்பி ஒரு 6 நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு ரகு. தேர்ட் ஒன், சரி செகண்ட் ஒன். இந்த முறை பிகைன் த ஸ்டம்பில் ஆளே இல்லை. கண்டிப்பாக இது பவுண்டரி போகும். பவுண்டரி இதுக்கு முன்னாடி தடுத்துச்சு மரம், ஆனால் இப்போ யாராலையும் தடுக்க முடியாதுங்கிற மாதிரி கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு ரகு. தேர்ட் ஒன். இந்த முறை தெளிவாக ஆடினார். ஸோ அவர் நினச்ச இடத்துல பால் வரல அப்படிங்கிறனால தரையில் ஆட்டார். ஒரு ரன். அந்த பேட்ஸ்மேன் ரிட்டையர் ஆகிட்டு பண்ணிட்டாங்க. நியூ பேட்ஸ்மேனாக மாறி அங்கே கேப்பில் பொத்துச்சுன்னா பவுண்ட்ரியாக இருக்கும். எஸ் லக்கிலி இங்கே ஒரு பவுண்ட்ரி. ஸோ அன்ஸ்டாப்பபிளாக போய்க்கிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்ல அங்கே ஃபீல்டர் விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு. பவுண்டரியான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப். தெளிவாக கீப்பர் ரெண்டுக்கு அடிச்சிருக்காரு. ஒரு ரன். Last one more. இதை சுற்றிக்கிட்டு திரும்பி இது மட்டும் 6ஆ இருந்தால் மூணாவது 6ன்னு சொல்லும்போது எஸ் கிளியர் பண்ணியிருக்கு. ஸோ முன்னாடி வந்த பேட்ஸ்மேன் ஆடி கொடுத்துட்டு போனாங்க. பேக்கப் பேட்ஸ்மேனாக வந்த ரகு 3 6 2 பவுண்டரின்னு பதிவு பண்ணியிருக்காரு இந்த மேட்ச்சில். 7 ஓவருக்கு 89. 8வது ஓவர் பட ராஜா. ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் அடிச்சிருக்காரு. அந்த இடத்துல ஆள் இல்லை. ஒன் பவுன்ஸில் கண்டிப்பாக பவுண்டரியை கிளியர் பண்ணும். எஸ் அதுதான் நடந்திருக்கு. இந்த ஓவர்லையும் பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க VADASERIPATTY. செகண்ட் ஒன் இதை உடச்சி போட்டிருக்காரு. மிஸ் பண்ணிட்டார் பேட்ஸ்மேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஒன் பவுன் சொல்லியிருக்காங்க. டாட் பால். பவுலரோட தேர்ட் ஒன். இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. அங்கே ஆள் இல்லை. இது பவுண்டரி போகுதான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போனாங்க. ஸ்டாப் பண்ண முடியுமா? போயிடுச்சு பவுண்டரி. நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை அதே பக்கம் அதே ரிசல்ட் தான் ஆகும். ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு. ஸோ விண்டு ஃபேவராக அந்த பக்கம் அடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதை பயன்படுத்தி தெளிவாக பேட்ஸ்மேனை கனெக்ட் பண்ணுறாங்க. இந்த ஓவரில் வர மூணாவது பவுண்டரி. நெக்ஸ்ட் ஒன். இப்போ ஃபைன் லெக்கில் ஃபீல்டர் தூக்கி வச்சிருக்காங்க. ஸ்கொயர் லெக்கில் ஃபீல்டர் இல்லை. அதை பார்த்து ஸ்கொயர் லெக்கில் அடிச்சிருக்காரு. தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6. ஸோ இங்கே ஃபீல்டர் வச்சதை பார்த்து ஸ்கொயர் லெக்கில் ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு மாறி.
Next one step out பண்ணி போனார். டாட் பால் கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. 8 ஓவருக்கு 108 ரன் அடிச்சிருக்காங்க Vadaseripatti wait. 109 target from Sathyamangalam. So match எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். எப்படி மேட்ச் பண்ணால் ஸ்ட்ரைக்கில் கென்னடி, நான் ஸ்ட்ரைக்கில் அசார். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் பழனி 109 டார்கெட். போயிட்டு வெள்ள லெஃப்ட்டுக்கு எடுத்தார். டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு பழனி. செகண்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றி எடுத்துருமாரு. குயிக்கரான டெலிவரி பழனி கையில் இருந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பானது ஒரு பந்து வீச்சு.
தேர்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
ஸ்லோயர் முறையில் வீசப்பட்ட பந்து அங்கு ஒரு
அங்கே ஃபீல்டர் மணி இருக்காரு. கேட்சை பிடிக்கிறான்னு பார்த்தா நல்ல டேக் அண்ட் 2 டாட் பாலுக்கு அப்புறம் பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு பழனி.
சிறப்பான பந்து வீச்சை வெளிப்படுத்தியுள்ளார் பழனி.
நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் கென்னடி எந்த ரன்னை பதிவு பண்ணாமல் விக்கெட்டை பறி கொடுத்து வெளில போகிறாரு.
தான் சிறந்த
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கவி சுற்றி எடுத்துருமாரு. ஒரு பவுன்ஸ் ஆஞ்சு பவுலரை எக்ஸ்பெக்ட் பண்ணல ஆகும்னா அந்த மாதிரி தான் ரியாக்ஷன் கொடுத்தாரு Palani.
ஒன் பவுன்ஸ்
Dot ball. Fifth one இந்த முறை அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா அங்கே ஆனந்த் நல்ல டேக்கன்.
தூக்கி அடிக்க முற்பட்டார். அங்கு
ரெண்டாவது விக்கெட். 5 பால்ல எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம 2 விக்கெட்டை பிடிச்சிருக்காரு பழனி.
சிறப்பானதொரு பந்து வீச்சு திறனை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்.
லாஸ்ட் ஒன் மோர் இந்த முறை அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப்ல வந்த ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு பாலா. இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வருது. முதல் ஓவருக்கு 4 ரன் அடிச்சிருக்காங்க. 2 விக்கெட்டை இழந்து சத்தியமங்கலம். ரெண்டாவது ஒரு படா பார்த்தி. கீப்பர் அப்டு போயிட்டாரு. ஃபர்ஸ்ட் பாலே பேட்டில் பட்டு வந்துச்சு. பின்னாடி நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு யங்ஸ்டர். டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு பார்த்தி. பாலோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே பவுண்டரியா 6ஆன்னு பார்த்தா 6 கொடுத்துருக்காங்க.
சிறப்பாக ரிவர்ஸ் முறையில் அடிக்கப்பட்ட பந்து அங்கு
ஃபர்ஸ்ட் சிக்ஸை பதிவு பண்ணுறாரு அசார். சுவிட்சுக்கு திரும்பி பதிவு பண்ணியிருக்காரு.
6 அடித்த அசார் அவர்களுக்கு
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார் பாரதி. விழுந்து பிடிச்சிருக்காரு. அனதர் ஒன் டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க. 2 ஓவரையும் நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க. அடித்த டார்கெட்டை கம்பேர் பண்ணும்போது சிக்கனமான ஸ்டார்ட் பவர் பிளேயில். 2 ஓவருக்கு 11. மூணாவது ஒரு படம் பழனி. ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
முதல் பந்தை 6
ஹியூஜ் ஒன் அசார் பேட்டில் சுவிட்சுக்கு திரும்பி இரண்டாவது 6 பதிவு பண்ணியிருக்காரு.
ரிவர்ஸ் முறையில் 6 அடித்த அசார்
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே கண்டிப்பாக கிளியர் பண்ணதா கேட்சான்னு பார்த்தா பார்த்தி நல்ல டேக்கன் லயனில் வச்சு கேட்சை பிடிச்சிருக்காரு.
அங்கு நடுவர்
விக்கெட்டு.
விக்கெட்.
2 சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேன் அசார் அவரோட விக்கெட்டையும் பிடிச்சிட்டாங்க.
சிறப்பாக கேட்ச் பிடித்த பார்த்தி அவர்களுக்கு
மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க சத்தியமங்கலம். போன பால் ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் மணி இருக்காரு. நல்லா ஸ்டாப் போகிறாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை இன்சைட் ஏஜில் அடுத்த விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு பழனி.
விக்கெட். பசுமலைப்பட்டி அணியை
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ராஜா. ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஆனிச்சு.
மீண்டும் ஒரு சிறப்பானதொரு பந்து வீச்சு.
ஃபர்ஸ்ட் ஓவர் 2 விக்கெட்டு, இந்த ஓவர் 2 விக்கெட்னா 4 விக்கெட் எடுத்து நல்லா போட்டு கொடுத்துருக்காரு பழனி.
ஓவர் 3 ஓவர்கள்
18 ரன் அடிச்சிருக்காங்க. நாலாவது ஒரு படம் ஆனந்த் ஒரு ஸ்லோயர் போட்டிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்ன்னு பார்த்தா
தூக்கி அடிக்க முற்பட்டார்.
நல்ல டேக்கான் கீப்பர் மாதிரி அஞ்சாவது விக்கெட்டை இழக்கிறாங்க சத்தியமங்கலம்.
விக்கெட்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஜாகியா. இந்த முறை விட்டு தட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. குட்டி பையன்.
சிறப்பாக தடுப்பாளர் ஈடுபட்டார்.
டாட் பால், ரன் எதுவும் ஓடலை. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் 3 பேர் போனாங்க. இவர் பிடிப்பாருன்னு அவரும், அவர் பிடிப்பாருன்னு இவரும் மாற்றி மாற்றி விட்டாங்க.
சிறு தடுமாற்றம்.
Dot ball. Next one இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் அரசு இருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கு
கேட்சை பிடிக்கிறாருன்னு பார்த்தா நல்ல டேக்கன், மரத்துக்கு இடையில பூந்து போய் பிடிச்சிருக்காரு.
சிறப்பானது களப்பணி.
விக்கெட். இந்த ஓவர்லையும் 2 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு ஆனந்த். மொத்தமாக ஆறாவது விக்கெட்டை இழக்கிறாங்க சத்தியமங்கலம்.
அரசு
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கு எடுத்துருந்தாரு சங்கர்.
எங்களது
டாட் பால். ஃபர்ஸ்டாக போட்ட ஓவரில் மெய்டன் வித் 2 விக்கெட் பிடிச்சி கொடுத்துருக்காரு ஆனந்த்.
பந்து வீசிய ஆனந்த் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
எக்ஸலண்டான ஒரு ஓவர்.
வானவில்
இந்த ஓவர் போட வைரமுத்து. ஃபர்ஸ்ட் பாலே பிகைன் த ஸ்டெப்பில் கண்டிப்பாக பவுண்டரி போகும்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து அங்கு 4.
எக்கச்சக்கமான பவுண்டரி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் போன இடத்துல ஃபர்ஸ்ட் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு ராஜா.
நண்பருக்கு வாழ்த்துக்கள்.
இந்த மாதிரி கவர்ஸில் அடிச்சிருக்காரு எக்ஸ்ட்ரா கவரில்.
சிறப்பாக பாயிண்டில் அடிக்கப்பட்ட பந்து 4 4.
அங்கே மிஸ்ஃபீல்டில் பவுண்டரி.
தான் சந்தித்த 2 பந்துகளையும் பவுண்டரிகளாக மாற்றிய
இந்த ஓவரில் பேக் டு பேக் முதல் 2 பால்ல 2 பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு ராஜா. தேர்ட் ஒன் இந்த முறை சுவிட்சுக்கு திருமாரு. இந்த முறை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கு 6.
கண்டிப்பாக கிளியர் பண்ண 6. முதல் 2 பால் பவுண்டரினா இந்த பால் 6 பதிவு பண்ணியிருக்காரு Raja.
சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார் ராஜா.
Third one. Next one again behind the ஸ்டம்பில் இந்த முறை கண்டிப்பாக பவுண்டரி போகும். முதல் 4 பாலில் பவுண்டரிஸாக மாற்றிருக்காரு ராஜா.
மீண்டும் நடுவர் 4 4 பந்துகளையும்
3 பவுண்டரி ஒரு சிக்ஸ்னு 18 ரன்னை கொண்டு வந்திருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி சுவிட்சுக்கு திரும்பினாரு. உடம்புல பட்டு வந்துச்சு. Dot. Last one behind the ஸ்டம்பில் வர்ற 6ஆ பவுண்டரியான்னு சொல்ல வந்தேன். நல்ல கேட்ச் பாரதி, நல்ல டேக்கன். ஓவருக்கு 36 ரன் அடிச்சிருக்காங்க. ஆறாவது ஓவர் பட மெய்டன் ஓவர் பட்ட பவுலர் ஆனந்த். ஃபர்ஸ்ட் பாலே லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காரு. பழனி கையில் போயிருந்துச்சு, ஒரு ரன். ஸோ பாலை பிடிச்சி லாஸ்ட் பால் என்ன ஆயிடுச்சுன்னா ஆனந்த் யதார்த்தமாக அடித்தார். ஆனால் நான் சங்கர் வந்து ரீச் அவுட்டு வெளில நிற்கவும் அதை விக்கெட் சொல்லிட்டாங்க. ஸோ லக்கிலி இங்கே ஒரு விக்கெட் சேருது. ஏழாவது விக்கெட்டை இழக்கிறாங்க சத்தியமங்கலம். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே பழனி கேட்சை பிடிச்சா 9வது விக்கெட்டுன்னு சொல்லும்போது மிஸ் பண்ணிட்டாரு.
சிறப்பாக தூக்கி அடிக்க முற்பட்டார். அங்கு கேட்சுக்கான வாய்ப்பை நழுவ விட்டார்.
பேட்ஸ்மேனா ஜான் ஒரு சீனியர் பிளேயர், தெளிவாக லேட் கட்டுக்கு போனார்.
தனது எக்ஸ்பீரியன்ஸை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார் அருமை அண்ணன்.
அங்கே பிளேயர் சத்யா நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க, ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அப் டு ஏக்கர் சூப்பராக போட்டார். பவுலர் கைக்கு தான் போச்சு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு Anand. Next one full toss போட்டிருக்காரு. இந்த முறை லாங் ஆஃபில் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு, ஒரு ரன். இந்த ஓவரோட லாஸ்ட் ஒன் இந்த மாதிரி தெளிவாக பாலை பார்த்து ஆடினாரு சீனியர் பிளேயர், ஒரு ரன். 48 அடிச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பால் ஒரு டாட் பால், செகண்ட் பாலையும் டாட் பாலாக போட்டிருக்காரு சத்யா.
Third one step out பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே ரகுக்கு பக்கத்தில் போகும் மிரட்டி போய் பாலை ஸ்டாப் பண்ணுவான்னு சொல்ல போனேன்.
சிறப்பானதொரு மட்டை வீச்சு மணி.
டிவேட் ஆகி போயிடுச்சு. பின்னாடியே செல்வா இருந்தார், சாரி பால் இருந்தார். ஒரு ரன். போன பால் ஒரு டாட் பால், பேட்டில் நிற்க இருந்துச்சு, விக்கெட். 9வது விக்கெட்டை இழக்கிறாங்க சத்தியமங்கலம்.
விக்கெட்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை டிஃபென்ஸ் மைண்ட் செட்டு போனார்.
சிறப்பானதொரு மட்டை வீச்சு.
டாட் பால். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட அரசு. ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்டம்பு க்ளோஸாக வந்து டாட் பால்.
சிறப்பானது.
செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. ஆறா கேட்சான்னு பார்த்தா அங்கே மணி லயனில் கேட்சை ட்ராப் பண்ணிட்டாங்க.
இங்கு தூக்கி அடித்தார். ஆறாகுமா? இல்லை, கேட்ச் நழுவ விடப்பட குட்டிப்புலி.
போன பால் ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்ட்ரிக்கான சான்ஸான்னு பார்த்தா பழனி விரட்டி போனார். முன்னாடி மணி போனார்.
சிறப்பானதொரு தடுப்பு பணி.
ஒரு ரன் ஓட்டாங்க. அரசோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறையும் தெளிவாக பேட்டில் மிட் பண்ணியிருக்காரு.
சிறப்பானதொரு மட்டை வீச்சு.
ஸோ எந்த டாட் பாலுமே பதிவு பண்ணலை, எல்லா பாலையும் தெளிவாக பேட்டில் வாங்கிடுறாரு சீனியர் பிளேயர். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர். ஒரு ஸ்லோயர் இந்த பாலையும் வாங்கிட்டார் பேட்டில்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
ஒரு பால் கூட பின்னாடி கீப்பருக்கு விடவே இல்லை. எல்லா பாலையும் தெளிவாக பேட்டில் வாங்கிட்டார் ஜான்.
வின் பை VADASERIPATTY.
ஸோ இந்த டேல இரண்டாவது அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க வடசேரிப்பட்டி.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை புரிந்த சத்தியமங்கலம் அணியினருக்கு.
ஸோ அதே மாதிரி டாப் கிளாஸ் ஒரு கட்டத்தில் அவர் மீட் பண்ணும்போது மூஞ்சிலே அடிச்சிருச்சு ஒரு பால். ரிட்டையர்ட் ஆகு அப்படின்னு வெளில இருந்து கூட சொன்னாங்க. பட் நான் விளாட்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ஃபிடண்ட்டாக உள்ளே நின்னார் ரகு. ஒரு கட்டத்தில் 3 6 2 3 பவுண்டரி கிட்ட பதிவு பண்ணியிருந்தார்.